ராஜாதிராஜன் வீராதி வீரன் பண்டாரவன்னியன் வழிவந்த பேரன் சூராதி சூரன் சூரிய தேவன் எல்லாள மன்னனின் உயிர்ப்பான தீரன் தமிழீழ மாமன்னன் பிரபாகரன் தமிழரில் தலை நிமிர் வந்து உரிமையை எடுத்து நீ உரிமை காட்டடா, உருமும் புலியாய் நீ உறுதி காட்டடா.
உலக வரலாற்றில் தமிழினத்தின் மறக்க முடியாத தேடலை மீண்டும் படைத்த தலைவன் பிரபாகரனின் வரலாறு. தாழ்ந்து போயிருந்த தமிழர்களின் அடிமை மனநிலையை மாற்றிய, எந்த இடர் வந்த போதும் தலகுனிய மறுத்த வீரநாயகன் பிரபாகரனின் வீரம் பிறந்த தொடர்.
பிரபாகரன் பேரை சொல்லி மீசையை முறுக்கு, பிரபாகரன் தாண்டா எங்கள் விடுதலை நெருப்பு. காலம் ஒன்றை தந்தானே நாங்கள் வெற்றி வாகை சூடிட.
தமிழர் வரலாற்றில் தன்னை விமர்சிப்பவர்களையும் எதிரிகளையும் அவர்களில் உள்ளத்தில் வியந்து பாராட்ட வைத்த நெறி பிறழாத வீரன் பிரபாகரன் தொடர்.
அவன் அஞ்சாத குணம் கண்டு அயராத உளம் கண்டு அழுவானே எதிராளி வெந்தி.
எழுதியவர் பழ நெடுமாறன்.
தலைமகனே எம் பிரபாகரனே எங்க தலைநகரே திருகோணமலையே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்க தலைநகரே திருகோணமலையே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே. Tamil Eelam பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே. Tamil Eelam பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்க தலைநகரே.
அதே கடிதத்தில் பிரபாகரனுடைய ஜாதகத்தை முன்பு மதுரையில் உள்ள ஒரு ஜோசியரிடம் கொண்டு காண்பித்ததை நினைவுபடுத்திவிட்டு, அப்போது தான் கூறிய நேரம் உத்தேசமாக சொன்னது அது பிழை என்றும், ஆனால் பிரபாகரன் பிறந்த சரியான நேரம் குறித்த விவரங்கள் கிடைத்துள்ளது, அதை அனுப்பி வைக்கிறேன் என்றும் சொல்லி அந்த குறிப்புகளை எழுதியிருந்தார். ஜேவர்சம் கார்த்திகை மாதம் 11ஆம் நாள் வெள்ளிக்கிழமை 1954ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 26ஆம் தேதி முன்னிரவு 7:18 நேரம் இணுவில் யாழ்ப்பாணம் என்ற இடத்தில் சென்ற நாளி 32 வினாடி 45 திதி பூர்வபட்ச பிரதமை பிற்கூறு நட்சத்திரம் கேட்டை இரண்டாம் பாதம் என்று எழுதியிருந்தார்.
6/8/93 அன்று அவர் எழுதிய மற்றொரு கடிதத்தில் அவரது மூத்த மகன் மனோகரன் பற்றி குறிப்பிட்டிருந்தார். மனோகரனும் அவருடைய குடும்பத்தினரும் சேலத்தில் தங்கியிருந்தார்கள். கப்பல் ஒன்றில் வேலை பார்த்த மனோகரன் வருடத்துக்கு ஒரு முறை திரும்ப வந்து சில மாதங்கள் மட்டும் குடும்பத்தினருடன் தங்குவார். ஒருமுறை தமிழக கியூ பிரிவு போலீஸ் அவரது வீட்டுக்கு போய் அவரை குறுக்கு விசாரணை செய்தது. பிறகு இனிமேல் நீங்கள் இந்தியாவில் தங்கியிருக்க கூடாது, உடனே வெளியேற வேண்டும் என்று எச்சரிக்கை விடுத்தது. அப்போது வேலுப்பிள்ளை தனது மகன் மனோகரனை அழைத்துக் கொண்டு சென்னையில் என்னை வந்து பார்த்தார். விவரம் கேட்டுவிட்டு பிறகு வழக்கறிஞர் சந்திரசேகரன் மூலமாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்தோம். இதற்கிடையில் நான் டெல்லி செல்ல நேரிட்டது. அப்போது டெல்லியில் உள்ள ஐக்கிய நாடுகள் அகதிகள் ஆணைய அலுவலகத்துக்கு சென்றேன். அங்கிருந்த அதிகாரி ஒருவரை சந்தித்து மனோகரன் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் பிரச்சனையை விளக்கி கூறி அவர்களுக்கு எந்த நாட்டிலாவது அடைக்கலம் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டேன். மனோகரன் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் சம்பந்தமான மனுக்களையும் அவரிடம் கொடுத்துவிட்டு வந்தேன். அவர் மற்றொரு அதிகாரியை சேலத்துக்கு அனுப்பி மனோகரனையும் குடும்பத்தினரையும் சந்தித்து விவரங்கள் அத்தனையும் சரிதான் என்று உறுதி செய்து கொண்டார். டெல்லி அதிகாரி டென்மார்க் அலுவலகத்துடன் தொடர்பு கொண்டு மனோகரன் குடும்பத்தினருக்கு டென்மார்க் நாட்டில் அடைக்கலம் கொடுப்பதற்கு உதவி செய்தார். அது மட்டுமல்ல, அவர்கள் இந்தியாவிலிருந்து டென்மார்க் செல்வதற்கு விமான பயணச்சீட்டையும் எடுத்துக் கொடுத்து மிகப்பெரிய உதவியை செய்தார். அவருடைய உதவியின் காரணமாக மனோகரனும் அவருடைய குடும்பத்தினரும் இன்றும் டென்மார்க்கில் பத்திரமாக வாழ்ந்து வருகிறார்கள். இந்திய அரசுக்கு இல்லாத கருணை ஐக்கிய நாடுகள் அகதிகள் ஆணைய அதிகாரிக்கும் டென்மார்க் அரசுக்கும் இருந்ததை இங்கு சுட்டிக்காட்டாமல் இருக்க முடியவில்லை. 9/2/1989 அன்று வேலுப்பிள்ளை அவர்கள் எழுதியுள்ள கடிதத்தில் அவருடைய மகள் வினோதினி, அவருடைய கணவர் ராஜேந்திரன் மற்றும் குடும்பத்தினர் Canada செல்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாகவும் முடியுமானால் அவர்களுக்கு உதவும்படியும் வேண்டிக் கொண்டு புதுடில்லியில் உள்ள Canada தூதுவருக்கு 13/12/1988 விண்ணப்பம் அனுப்பியிருப்பதாகவும் அதற்கு எந்தவித பதிலும் வரவில்லை என்று தெரிவித்திருந்தார்கள். Canada வில் இருந்த அவரது குடும்ப நண்பர் ரவீந்திரன் அவருக்கு எழுதிய கடிதத்தில் புதிய யோசனை ஒன்றை கூறியிருந்தார். வேலுப்பிள்ளை குடும்பம் உட்பட அவருடைய மகன், மகள் ஆகியோரின் குடும்பங்கள் அனைத்துக்கும் Canada வில் அடைக்கலம் கேட்டு கடிதம் அனுப்புவது நல்லது என்று எழுதியிருந்தார். அதன்படி அனுப்பப்பட்ட விண்ணப்பங்களின் நகல்களையும் எனக்கு எழுதிய கடிதத்துடன் இணைத்திருந்தார். இது தொடர்பாக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டதன் விளைவாக மகள் வினோதினியின் குடும்பத்துக்கு Canada செல்வதற்கு விசா கிடைத்தது. அந்த விதமே அவர்கள் புறப்பட்டு Canada சென்றார்கள். அதற்கு பின்னர் நான் Canada சென்றிருந்த போது அவர்களது வீட்டுக்கும் நான் சென்று வந்திருக்கிறேன்.
விடுதலை புலிகள் இயக்கத்தைச் சேர்ந்த மூத்த தளபதிகள் பலரிடம் நான் கடித தொடர்பும் தொலைபேசி தொடர்பும் வைத்திருந்தேன். அவர்களும் என்னுடன் தொலைபேசி மூலமாகவும் கடிதம் மூலமாகவும் தொடர்பு கொள்வது வழக்கமாக இருந்தது. அவர்களில் சிலரின் கடிதங்களை இங்கே குறிப்பிடலாம் என்று நினைக்கிறேன். விடுதலை புலிகள் இயக்கத்தின் சர்வதேச தலைமைச் செயலகத்தின் பொறுப்பாளராக தளபதி கிட்டு நியமிக்கப்பட்டு London சென்று அந்த பொறுப்பை ஏற்றார். அப்போது அவருக்கு 23/3/91 அன்று ஒரு முக்கிய கடிதத்தை அவசரமாக அனுப்பி வைத்தேன். அந்த கடிதத்தில் திருச்சி, சேலம், வேலூர், Chennai ஆகிய சிறைகளில் தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டுள்ள விடுதலை புலிகளையும் இயக்கத் தோழர்களையும் மற்றவர்களையும் சந்தித்து பேசிய விவரத்தை எழுதியிருந்தேன். Chennai சிறையில் உள்ள கிருபன் தானும் தன்னுடன் இருக்கும் மற்ற தோழர்களும் தங்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்க விருப்பம் தெரிவித்ததையும் அவசரப்பட்டு எந்த நடவடிக்கையிலும் ஈடுபட வேண்டாம் என்று அவர்களுக்கு நான் அறிவுரை கூறியுள்ளதையும், இருந்தாலும் தலைமையிடம் இது குறித்து கேட்டு அவருக்கு பதில் கூறுவதாக கூறியிருப்பதையும் எனது கடிதத்தில் தெரிவித்திருந்தேன். கிருபன் கிட்டுவுக்கு எழுதி தந்த கடிதத்தையும் என் கடிதத்துடன் இணைத்து அவருக்கு அனுப்பியிருந்தேன். கிருபன் என்னிடம் பேசியது, கடிதம் எழுதியது எல்லாமே ஒரு நாடகம் என்பதை பின்னர் தெரிந்து கொண்டேன். இது குறித்த பிற விவரங்கள் மாத்தியா என்ற அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளது. விடுதலை புலிகளின் பொருள் காப்பாளரான தமிழேந்தி அவர்கள் மிக மூத்த தளபதி. பிரபாகரனுடன் ஆரம்ப நாட்களிலிருந்து உடனிருப்பவர். இயக்கம் சம்பந்தமான நிதி பொறுப்பை அவரிடம் பிரபாகரன் ஒப்படைத்திருந்தார். அவர் ஒரு தனி Tamil ஆர்வலர். பிறமொழி கலப்பில்லாத தமிழை பேச வேண்டும், எழுத வேண்டும் என்பதில் மிகுந்த நாட்டமுடையவர். அடிக்கடி என்னுடன் தொலைபேசி மூலமாகவோ மின்னஞ்சல் மூலமாகவோ தொடர்பு கொண்டு Tamil சம்பந்தமான ஐயங்களை கேட்டு தெரிந்து கொள்வார். நான் அவரை கிண்டல் செய்வதுண்டு. தமிழீழத்துக்கு போராடுகிறீர்களா அல்லது Tamil ஆராய்ச்சி நடத்துகிறீர்களா என்று கேட்பதுண்டு. அவரும் சிரித்துக் கொண்டே Tamil வளமாக இருந்தால்தான் Tamil Eelam உம் வளமாக இருக்கும் என்று கருத்து கூறுவார். 23/4/2008 அவர் எழுதிய கடிதம் ஒன்றில் பழ நெடுமாறன் அவர்களுக்கு அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய அண்ணா வணக்கம். நான் எதிர்காலத்தில் உங்களுடன் வேலவன் என்ற பெயரிலே தொலைபேசியில் கதைப்பேன். Tamil இலக்கணத்தில் எமக்கு ஏற்படக்கூடிய ஐயங்களை போக்கவும் சொல்லாய்வில் உதவவும் கூடிய தமிழறிஞர் சிலரை மின்னஞ்சல் மூலம் தொடர்பு கொள்வதற்கு அருள் கூர்ந்து ஆவண செய்யுமாறு பணிவுடன் வேண்டுகிறேன். மக்கள் தொலைக்காட்சி சிறந்த பணியாற்றி வருகிறது. பேராசிரியர் மாமன்னா நன்னன் அவர்களின் நிகழ்ச்சியை பதிவு செய்து வருகிறோம். மிகவும் பயனுள்ள நிகழ்ச்சி. அவருடன் மின்னஞ்சலில் தொடர்பு கொள்ள ஏற்பாடு செய்து தருமாறு வேண்டுகிறேன். முனைவர் ரா மதிவாணன், முனைவர் பானா அருளி ஆகியோருடன் மின்னஞ்சலில் தொடர்பு கொள்ள வாய்ப்பு கிடைத்தால் அது பெரிதும் உதவும். புலவர் இறை குருவானவரின் மின்னஞ்சல் முகவரி வேண்டும். நீங்கள் அறிமுகப்படுத்துபவர்களுடன் தென்னவன் என்ற பெயரில் தொடர்பு கொள்வேன். இவ்வாறு அன்புடன் சேனாவானா தமிழேந்தி என்று அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார். தமிழகத்தில் நீண்ட காலம் தங்கியிருந்து விடுதலை புலிகளின் அரசியல் பிரிவு பொறுப்பாளராக சுறுசுறுப்புடன் பணியாற்றிய இளங்குமரன் 1987ஆம் ஆண்டில் பிரபாகரனால் அழைக்கப்பட்டு Tamil Eelam திரும்பிச் சென்று விட்டார். அங்கு சென்ற பிறகு எனக்கு அனுப்பிய கடிதத்தில் அங்குள்ள நிலைமைகளை பற்றி எழுதியிருந்தார். அன்பின் அண்ணாவுக்கு, நான் இங்கு வந்ததும் யுத்தம் ஆரம்பமாகிவிட்டது. அதனால் உடனடியாக உங்களுடன் தொடர்பு கொள்ள முடியவில்லை. என்னுடன் அழைத்து வந்த நண்பர்கள் இப்போதுதான் திரும்புகிறார்கள். அவர்கள் இங்குள்ள நிலைமைகளை உங்களுக்கு தெரிவிப்பார்கள். அவர்கள் மூலம் தொடர்ந்து எமது வெளியீடுகள் செய்திகளை அனுப்பி வைக்கிறேன். இங்கு மின்சாரமோ மின்சாரத்தை உருவாக்குவதற்கு ஜெனரேட்டருக்கு தேவையான எரிபொருட்களோ இன்மையால் பத்திரிகைகள் புத்தகங்கள் அச்சடிப்பது மிகவும் சிரமமாக உள்ளது. யுத்தம் தொடங்கியதன் பின் பத்திரிகைக்கோ புத்தகத்துக்கோ உரிய பேப்பர் Tamil பகுதிக்குள் வரவில்லை. தினசரி பத்திரிகைகளே மிகுந்த சிரமத்துக்கிடையில் வந்து கொண்டிருக்கின்றன. எனவே நாம் எமது வெளியீடுகளையும் எண்ணிக்கையில் குறைவாகவே, அதிக எண்ணிக்கையில் தேவை இருந்த போதிலும் குறைவாகத்தான் அச்செடுக்கிறோம். மக்கள் எமது போராட்டத்துக்கு உற்சாகத்துடன் ஒத்துழைக்கிறார்கள். அதே நேரம் சில துரோக குழுக்களின் நடவடிக்கைகளினால் பெரும் இழப்புகளையும் சந்திக்க வேண்டி ஏற்படுகிறது. வீட்டில் அண்ணி, ஆறுமுகம் அண்ணன் மற்றும் அனைவரையும் இயக்கத்தோழர்களையும் விசாரித்ததாக கூறுங்கள். நேரம் கிடைக்கும் போது விரிவான கடிதம் எழுதுகிறேன். இங்குள்ள முஸ்லிம்கள் சிக்கல் பற்றி தனியான ஒரு பிரசுரம் இத்துடன் அனுப்பி வைக்கிறேன். மற்றவை பின். உங்கள் அன்பு தம்பி பேபி. தமிழாக வாழும் தமிழேந்தி. யாழ் நகரில் வங்கி ஊழியராக பணியாற்றி கொண்டிருந்த தமிழேந்தி செல்லத்துரை சபாரத்தினம் தமிழீழ விடுதலை இலட்சியத்தால் உந்தப்பட்டு விடுதலை புலிகள் இயக்கத்தில் சேர்ந்து கொண்டவர். இந்தியாவில் பயிற்சி பெற்ற புலிகளில் அவரும் ஒருவர். 1983ஆம் ஆண்டில் நிகழ்ந்த கருப்பு ஜூலை இனக்கலவரத்தை தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களிடம் ஈழ விடுதலைக்கு ஆதரவு திரட்டும் நோக்கத்துடன் ஒரு குழுவினரை பிரபாகரன் தமிழ்நாட்டுக்கு அனுப்பி வைத்திருந்தார். அவர்களில் ஒருவர் தான் தமிழேந்தி ஆவார். Chennai யிலும் மதுரையிலும் தங்கியிருந்து இயக்கத்துக்கு நிதி திரட்டும் பணியை சிறப்பாக செய்தார். அப்போது அவருடன் எனக்கு நல்ல அறிமுகம் கிடைத்தது. அமைதியாக ஆரவாரமின்றி தனது பணிகளில் அவர் ஈடுபட்டார். விடுதலை புலிகள் இயக்கத்தின் நிதி பொறுப்பை அவரிடம் முழுமையாக பிரபாகரன் ஒப்படைத்திருந்தார். சிறிதளவு கூட தவறோ பிசகோ இல்லாமல் நிதியை அவர் நிர்வகித்த விதம் தலைவரிடம் மட்டுமல்லாமல் அனைவரின் பாராட்டுதலையும் பெற்றது. பிற்காலத்தில் தமிழீழத்தின் விடுதலை புலிகளின் தனியரசு இயங்கிய வேளையில் நிதித்துறை பொறுப்பாளராக அவர் செயலாற்றினார். தமிழீழ வைப்பகம் என்ற பெயரில் வங்கி கிளைகளை Tamil Eelam எங்கும் நிறுவினார். இந்த வைப்பகங்களில் பணியாற்ற தகுதியுடையோரை உருவாக்குவதற்கு நிதி மேலாண்மை கல்லூரியை நிறுவினார். பல வணிக நிறுவனங்களை உருவாக்கினார். மிகப்பெரிய வேளாண் பண்ணைகளை உருவாக்கி வருவாயை பெருக்கினார்.
1990ஆம் ஆண்டு நான் Tamil Eelam சென்றபோது இந்திய படையின் சிறையில் இருந்து தமிழேந்தி விடுதலை செய்யப்படவில்லை. எனவே அப்போது அவரை நான் சந்திக்க முடியவில்லை. தமிழேந்தி மிகவும் பண்பான மனிதர், மதிநுட்பம் உடையவர். விடுதலை போராட்டத்தில் தனது 3 சகோதரர்களை களப்பலியாக கொடுத்தவர். நீண்ட காலமாக விடுதலை புலிகளின் நிதிப்பிரிவின் பொறுப்பாளராக இருந்து வந்தவர். பல்லாயிர கோடி பணத்தை கையாண்ட மனிதர், மிக நேர்மையான ஒழுக்க சீலர். போரின் வெற்றிக்கு ஆயுதம் எவ்வளவு முக்கியமோ அதை போல நிதியும் முக்கியம் என்பது தமிழேந்தியின் தத்துவம். இயக்கத்தின் பல்வேறு பிரிவுகளுக்கான செலவினங்களுக்கு நிதியை பகிர்ந்து வழங்குவதில் இவர் காட்டும் பண்பும் இறுக்கமும் வியக்கத்தக்கவை. இவரது செயற்பாடுகளில் தலைவர் பிரபாகரன் ஒருபோதும் தலையிடுவதில்லை. அந்த அளவுக்கு இவர் மீது அவருக்கு நம்பிக்கை இருந்தது. தமிழை வளர்ப்பதிலும் அதை காப்பதிலும் அவருக்கு தனியான ஆர்வம் உண்டு. சபாரத்தினம் என்ற வடமொழி பெயரை தமிழேந்தி என்று தூய Tamil பெயராக மாற்றிக்கொண்டார். பொதுமக்களும் போராளிகளும் அவ்விதமே தங்களுக்கு Tamil பெயர்களை சூட்டிக் கொள்ள வேண்டும் என்ற அவரது விருப்பத்தை தலைவரும் ஏற்றுக்கொண்டார். பிறமொழி பெயர்களுக்கு நல்ல Tamil சொற்களை உருவாக்குவதற்கு எனது உதவியை அவர் நாடிய போது மறைமலை அடிகளாரின் மகள் திருமதி நீலாம்பிகை அம்மையார் எழுதிய வடச்சொல் Tamil அகராதியையும் அறிஞர் அருளி எழுதிய அயற்சொல் அகராதியையும் அவருக்கு அனுப்பி வைத்தேன். அது மட்டுமல்ல, அவ்வப்போது மின்னஞ்சல் மூலமும் தொலைபேசி வாயிலாகவும் தூய Tamil சொற்கள் குறித்து என்னிடம் அடிக்கடி விவாதிப்பார். தமிழீழத்தில் Tamil வளர்ச்சி துறை ஒன்றை நிறுவினார். 10,000 Tamil பெயர்களை கொண்ட Tamil பெயர் கையேடு என்ற நூலை அவர் வெளியிட்டார். குழந்தைகளுக்கு தமிழில் பெயர் சூட்டுவதை ஊக்குவிக்கும் வகையில் தமிழமுதம் என்ற திட்டத்தை செயற்படுத்தினார். பள்ளிகளில் பணியாற்ற தகுதி வாய்ந்த Tamil ஆசிரியர்களை உருவாக்குவதற்கு Tamil பயிற்சி கல்லூரி ஒன்று நிறுவினார். தமிழீழ விடுதலை போர் முனைப்புடன் நடந்து கொண்டிருந்த வேளையில் தமிழேந்தி அவர்களை படைத்துறை செயலாளராக பிரபாகரன் மாற்றினார்.
ராஜாதிராஜன் வீராதி வீரன் பண்டாரவன்னியன் வழிவந்த பேரன் சூராதி சூரன் சூரிய தேவன் எல்லாள மன்னனின் உயிர்ப்பான தீரன் தமிழீழ மாமன்னன் பிரபாகரன் தமிழரில் தலை நிமிர் வந்து உரிமையை எடுத்து நீ உரிமை காட்டடா, உருமும் புலியாய் நீ உறுதி காட்டடா.
நேர்கள் இதுவரை கேட்டது உலக வரலாற்றில் தமிழினத்தின் மறக்க முடியாத தேடலை மீண்டும் படைத்த தலைவன் பிரபாகரனின் வரலாறு. தாழ்ந்து போயிருந்த தமிழர்களின் அடிமை மனநிலையை மாற்றிய, எந்த இடர் வந்த போதும் தலகுனிய மறுத்த வீரநாயகன் பிரபாகரனின் வீரம் பிறந்த தொடர்.
பிரபாகரன் பேரை சொல்லி மீசையை முறுக்கு, பிரபாகரன் தாண்டா எங்கள் விடுதலை நெருப்பு. காலம் ஒன்றை தந்தானே நாங்கள் வெற்றி வாகை சூடிட.
தமிழர் வரலாற்றில் தன்னை விமர்சிப்பவர்களையும் எதிரிகளையும் அவர்களின் உள்ளத்தில் வியந்து பாராட்ட வைத்த நெறிபுரளாத வீரன் பிரபாகரன் தொடர்.
அவனஞ்சாத குணம் கண்டு அயராத உளம் கண்டு அழுவானே எதிராளி வெம்பி.
எழுதியவர் பழ நெடுமாறன். தொடர் மீண்டும் தொடர்கின்றது.
தலைமகனே எம் பிரபாகரனே எங்கள் தலைநகரே திருகோணமலையே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்கள் தலைநகரே திருகோணமலையே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே. Tamil Eelam பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே. Tamil Eelam பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்கள் தலைநகரே.